இருபத்தி நான்காம் ஆண்டு கல்வியாண்டிற்கான ஆண்டறிக்கையை சான்றோர் முன்னிலையில் வாசிப்பதில் பெருமிதம் கொள்கிறோம். தோற்றம். எமது பள்ளியானது இருபத்தி ஏழு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு தொடங்கப்பட்டு இரண்டாயிரத்தி இரண்டு இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு கல்வியாண்டில் நடுநிலை பள்ளியாக தரம் உயர்த்தப்பட்டு சீரோடும் சிறப்போடும் வளர்ச்சி பெற்று நாளொரு மேனி பொழுதொரு வண்ணமாக வெற்றி நடை போட்டு வருகிறது. இப்பள்ளியில் வளர்ச்சி என்பது ஒன்றியம், மாவட்டம், மாநிலம், இந்திய திருநாட்டின் தலைநகரிலும் உச்சரிக்கப்பட்ட பெருமைக்கு உரியதாகும். இப்பள்ளி இதுவரை எண்ணற்ற மாணவர்களை பட்டதாரிகளாகவும் பொறியாளர்களாகவும் சமூக சிந்தனையாளர்களாகவும் தொண்டுள்ளம் கொண்ட சிறந்த பணியாளர்களாகவும் உருவாக்கி இருப்பதோடு இளம் விஞ்ஞானிகளையும் தோற்றுவித்து பெருமைக்குரியது. கல்வி கற்றிடின் கழிந்திடும் மடமை, கற்பதுவே உன் முழு முதற் கடமை என்பதற்கு இணங்க எங்கள் அரியானிப்பட்டி கிராமம் கல்விக்கும் பள்ளிக்கும் ஆசிரியர்களுக்கும் என்றும் உறுதுணை செய்வதில் முன்னோடியாகும். இவ்வூரின் மக்கள் தொகை ஆண்கள் ஐநூற்று ஒன்பது, பெண்கள் நானூற்று எழுபது. எம் பள்ளி எண்பத்தி எட்டு குழந்தைகளோடு திறம்பட இயங்கி வருகிறது. ஆசிரியர்கள் விவரம். அனுமதிக்கப்பட்ட ஆசிரியர் பணியிடம் ஆறு. எளிமையும் அன்பும் கொண்டு ஆசிரியர் பெருமக்களையும் மாணவ செல்வங்களையும் அரவணைத்து வழிநடத்தி எமது பள்ளியின் மேன்மையை மேலும் உலகறிய செய்வதில் கண்ணும் கருத்துமாக செயல்பட்டு வரும் தலைமை ஆசிரியர் திருமதி த கற்பகம் அவர்கள். தமிழ், ஆங்கிலம், இந்தி ஆகிய மொழிகளின் புலமையையும் பெருமையையும் பெற்று எமது பள்ளியில் ஆங்கிலம் பாடத்தை மாணவர்களுக்கு எளிமையாக புகட்டி வரும் ஆங்கில பட்டதாரி ஆசிரியர் திருமதி கோகிலா வைரக்கண்ண அவர்கள். கணித பாடத்தையும் சுவைபட நடத்தி படைப்பாற்றலுடன் பணிபுரியும் கணித பட்ட பட்டதாரி ஆசிரியர் திரு த வெங்கட சுப்பிரமணியன் அவர்கள். முறை விளக்கங்களுடன் கற்பித்து அறிவியல் சிந்தனையை வளர்த்து ஊக்கமூட்டி வரும் அறிவியல் பட்டதாரி ஆசிரியர் திரு வே நாராயணசாமி அவர்கள். குழந்தைகளிடம் அன்பையும் அரவணைப்பையும் ஊட்டி இன்முகத்துடன் கற்பித்தல் பணியை செம்மையாக நடத்தும் இடைநிலை ஆசிரியை திருமதி ப கிருஷ்ணவேணி அவர்கள். கண்டிப்பும் கனிவும் கொண்டு பிஞ்சு குழந்தைகளை மகிழ்வான கற்றலுக்கு அடித்தளமிட்டு சுவைபட கற்பித்து வழிநடத்தும் இடைநிலை ஆசிரியை திருமதி உ கனிமொழி அவர்கள் ஆகியோர் மாணவர் கற்பித்தலுக்கு வழிவகுத்து எதிர்கால வலுவான சமுதாயம் அமைய பள்ளியில் பாடத்திட்டம் ஒன்று முதல் ஐந்து வகுப்பு வரை எண்ணும் எழுத்தும் முறையில் பாடங்கள் கற்பிக்கப்பட்டு சிந்தனை திறனை தூண்டும் தளங்களோடு பல வண்ண படங்கள், கருத்து சித்திரங்களையும் இணைத்து கற்பிக்கப்படுகிறது. பிஞ்சு குழந்தைகளின் கற்பனை ஊஞ்சல் எனும் இதழ் இதழ்கள் வழங்கப்பட்டு அவர்களின் சிந்தனை மேம்பட உதவி புரிகிறது. ஆறு முதல் எட்டு வகுப்பு மாணவர்கள் தொடர் மற்றும் முழுமையான